தையல் இயந்திரம் வீட்டில் வைக்கக்கூடாது, வச்சா நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன காரணம்?
தையல் மிஷின் வீட்டில் இருக்கக்கூடாதுலாம் சொல்ல முடியாது. ஈசானியத்தில் இருக்கக்கூடாது, கன்னி மூலையில் இருக்கலாம். மற்ற எங்கே வேணாலும் வெயிட் வச்சுக்கலாம். சனி மூலை மட்டும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை சரியாகவும் கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கும். தையல் மிஷினை பொறுத்த வரைக்கும் சனி மூலையில் வச்சிங்கன்னா கர்ப்பம் கலையும்.
இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஒரு வீட்டில் இருப்பாங்க, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். வீடு மாறுனால நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அந்த வீட்ல இருந்து இந்த வீடு மாறணும், என் ஒய்ஃப் வந்து கன்சீவ் ஆயிட்டாங்க, குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு.
வாஸ்து குற்றமான வீடுகளில் வசிக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அது உண்மைதான். வெள்ளி விளக்கில் நீங்கள் ஆமணக்கு எண்ணெய் ஊற்றி வெள்ளி விளக்கு ஏற்றினால் அந்த குடும்பம் தொடங்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியன் சார் தான் இருக்காங்க. பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும்.
பொதுவாக எல்லார் வீட்லேயுமே இப்போ தையல் மிஷின் ஒன்று இருக்கும், கண்டிப்பாக அது எல்லாருக்குமே அத்தியாவசியம்னு சொல்லி வச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ நிறைய பதிவுகள்ல என்ன சொல்றாங்கன்னா, தையல் இயந்திரம் வீட்டில் வைக்கக்கூடாது, வச்சா நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன காரணம்?
தையல் மிஷின் வீட்டில் இருக்கக்கூடாதுலாம் சொல்ல முடியாது. ஈசானியத்தில் இருக்கக்கூடாது, கன்னி மூலையில் இருக்கலாம். ஏன் அப்படின்னா அது இரும்பு சம்பந்தமான ஒரு பொருள், சனியினுடைய இது எந்திரம். அப்படி பார்க்க போனால் அருவாமனை இரும்பு தானே, கத்தி இரும்பு தானே, அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திங்களா?
ஆமா.
அது வந்து சுழலாது, இது சுழலுகிறதே. இங்கே சக்கரம் ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த சுற்றல், அதாவது பொதுவாகவே நாம் வாழக்கூடிய பூமி சுற்றி கொண்டு தான் இருப்பதாக தகவல் இல்லையா? அப்போ உள்ளே வந்து இந்த ஃபேன் ஒரு இதை விட இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த ஃபேன் சுற்றுது பார்த்தீங்களா, இதுக்கு கூட ஒரு ஜாதக ரீதியாக ஒரு ஆராய்ச்சி இருக்குது. வீடுகளில் இந்த சுழற்சி இருக்கு இல்லையா, இந்த சுழற்சி வந்து சில மாற்றங்களை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கோம். அது மாதிரி எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, தையல் இயந்திரம் இருக்கணும், ஆனால் ஈசானியத்தில் இருக்கக்கூடாது. அதாவது வடகிழக்கு மூலையில் அதை வைக்கக்கூடாது. வடகிழக்கு மூலை எப்போதுமே எம்டி பிளேஸாக இருக்கணும். அந்த ரூமில் வெயிட்டான பொருள்கள் வைக்கக்கூடாது. அது வழியாக கூட உங்களுக்கு பாதையாக இருந்தால் ரொம்ப நல்லது. வடகிழக்கு மூலை தரைக்கு கீழே டேங்கு, தண்ணி டேங்கெலாம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல நல்ல தண்ணி டேங்க், நல்ல தண்ணீர், அந்த மாதிரி டேங்கெல்லாம் கீழே வச்சிங்கன்னா மிக பெரும் யோகம் செல்வம். எப்போதுமே வீடுடைய அமைப்பு சனி மூலை தாழ்ந்து இருக்கணும், கன்னி மூலை உயர்ந்திருக்கணும். இதுதான் வீட்டுடைய அமைப்பு. அப்படி இருக்கணும். கன்னி மூலையில் தண்ணி விட்டிங்கன்னா சனி மூலையில் வந்து விழுவணும்.
ம்.
அப்படி அமைக்கணும். இதை வந்து ஃப்ரீயாக விட்டணும். மற்ற எங்கே வேணாலும் வெயிட் வச்சுக்கலாம். சனி மூலை மட்டும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை சரியாகவும் கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கும்.
இப்போ தையல் மிஷின் வைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அதனால என்ன விளைவுகள் ஏற்படும்?
ஆமாம், தையல் மிஷினை பொறுத்த வரைக்கும் சனி மூலையில் வச்சிங்கன்னா கர்ப்பம் கலையும் சனி மூலையில் வச்சா.
ம்.
அப்புறம் வந்து தேவையில்லாமல் சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்கும் வீட்டில். பணம் நிற்காது, பணப்பற்றாக்குறை அதிகமாக மிகும். இதெல்லாம் அந்த அங்கே உள்ள பிரச்சனைகள். அதே மாதிரி பிள்ளைங்க அவங்களுக்குள்ள வம்பு வழக்கு வரும். அங்கே அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் வந்து முறையாக கல்வியில் பிரச்சனை ஏற்பட்டு ஒழுங்காக படிக்க மாட்டாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி எது எதெல்லாம் உகந்ததாக இல்லையோ அதெல்லாம் நடக்கும். இந்த கன்னி மூலம் அதுவும் இரும்புல வெயிட் ஆயிடுச்சுன்னா, அது இந்த சக்கரை வேறு சுற்றிட்டு இருந்துச்சுன்னா டோட்டலாக. இன்னொரு விஷயம், நீண்ட காலம் அந்த இடத்துல அவங்க குடியிருக்க கூட முடியாது, வீட்டை விட்டு மாறுற மாதிரி சூழ்நிலை கூட வரும்.
இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் ஒரு வீட்ல இருப்பாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும். வீடு மாறுறனால நெறைய பேர் சொல்லியிருக்காங்க, அந்த வீட்ல இருந்து இந்த வீடு மாறணும். எங்க ஒய்ஃப் வந்து கன்சீவ் ஆயிட்டாங்க. குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு. அத தடுக்கிற மாதிரி கூட வாஸ்து அமைப்புகள் இருக்குமா?
நல்ல வேலை, நல்ல வேலை வீடு மாறுறதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு சொன்னீங்க.
ம்.
கணவனையோ மனைவியோ மாற்றிக்கிறதுனாலே குழந்தை பாக்கியம் வருதுன்னு சொல்லாமல், ஏன்னா ஜோசியம் அப்படியெல்லாம் போயிட்டுருக்கு இன்றைக்கி நாட்டில். அதாவது இது என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடு மாறுவதால் அப்படி அந்த அமைப்பு இருக்குது.
ம்.
அதாவது கண்டிப்பாக அன்பர்களே, வாஸ்து குற்றமான வீடுகளில் வசிக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அது உண்மைதான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. சில வீடுகளில் வந்து, அதாவது வேற ஒன்றும் இல்லை, வாஸ்து முறையாக இருந்தால் கண்டிப்பாக அந்த பெண் வந்து கர்ப்பவதி ஆயிடுவா. அதெல்லாம் உண்மைதான். வடக்கு புற வாஸ்துகள்லாம் சரியாக அமைஞ்சிட்டா குழந்தைகள் அதிகமாக கிடைக்கும் அங்கே.
ம்.
வடக்கு புறம் ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டினுடைய வடக்கு புறம் தான் குபேர திசைன்னு சொல்லுவாங்க. அது குருவுக்கு உண்டானதும் கூட. அந்த வடக்கு புறத்தை வந்து சரியாக அமைச்சிட்டா பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை கிடைக்கும். இந்த பிள்ளை தொல்லை இல்லாமல். அதே மாதிரி பிள்ளைகளும் அப்படி பிள்ளை இருந்தாலும் பிள்ளை அதிகமாக இருக்காங்கல்ல, அந்த பெற்றோர்களுடைய சொல்படி கேட்பான். அந்த எல்லாமே குதூகலமாக ஒரு நல்ல நல்ல குடும்பமாக அவங்க வாழ்வதற்குண்டான வாய்ப்பெல்லாம் இருக்கும். அந்த இது அதாவது வடக்கு குபேர திசை சரியாக இருக்கணும். அந்த மாதிரி வாஸ்து அமையணும். அதெல்லாம் உண்மைதான். இந்த அது மாதிரி வாஸ்துவை பற்றி பேசணும், நிறைய பேசணும். வடக்கு முக வாசல் அந்த முறையான வாஸ்துலாம் அமைஞ்சிருந்தால் நீங்கள் சொன்னது உண்மைதான்.
எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையா திருமணம். நெறைய பேருக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இதுக்கு ஏதாவது கிரக அமைப்புகள் காரணமா? சில பேருக்கு அமைஞ்சாலும் நல்ல கணவன் அமையல, நல்ல மனைவி அமையலன்னு ஒரு பிரச்சனையாவே இருக்கு. இதுக்கு ஏதாவது கிரக அமைப்புகள் காரணமா?
மன வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு காலகட்டங்களில் கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு ஒரு மரியாதையும் முக்கியத்துவமும் இருந்தது.
ம்.
இப்போல்லாம் எப்படின்னா எல்லாருக்குமே என்ன நினைக்கிறாங்கன்னா, காசு இருந்துட்டாலே போதும், நம்ம சம்பாரிச்சிட்டோம் போதும், அப்படி ஒரு இயல்புக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கு வரக்கூடிய ஜெனரேஷன் அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம சம்பாதிக்கிறோம், அதாவது இன்னும் சொல்லப்போனால் குடும்பமாக இருந்து கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு ஸ்தான நிலை உருவாகி பிள்ளைகள் வந்து ஒரு குடும்பமாக உற்றார் உறவினர் இவங்கெல்லாம் பராமரித்து இப்படியெல்லாம் நல்லது கெட்டதெல்லாம் கலந்துக்கணும்னு ஒரு வரைமுறை இருந்த காலம் ஒன்று உண்டு.
ம்.
இப்போ அப்படி இல்லை, அவரவர்களும் அவர்கள் தேவையை சரி செய்து உண்டு. இப்போ எல்லாருமே எப்படி வந்துட்டாங்கன்னா ஒரு அயலார்கள் மாதிரி ஆகிவிட்டார்கள். அதாவது சொந்த பந்தம் அற்று போய் விட்டு கொண்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஜெனரேஷன்லாம் எங்கே போய் நிற்கும் தெரியாது. இப்போ நம்ம அந்த சேனலில் பேசுகிறது தான் உண்மையாக இருக்கலாம், பிற்காலத்தில் இருந்தால் அது வந்து ஆபத்தான விஷயந்தான். ஆனால் நல்லது இல்லைங்கிறத மட்டும் சொல்லிவிட்டு இதை பேசுவோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து மாமன் முறை, தாய் மாமன் முறை, ஒரு வரைமுறை இருந்தது, ஒரு அழகு இருந்தது வாழ்க்கையில், ஒரு நேர்த்தி இருந்தது. தாய் வழி பாட்டன் வம்சம், தந்தை வழி பாட்டன் வம்சம், பங்காளிகள் அங்காளிகள், இப்படி சுற்றம் சூழ அதில் இதுலேயே அடிப்போம். சுற்றம் சூழ வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி அருள வேண்டும்னு கேட்போம்.
ம்.
சுற்றமும் நட்பும் சூழ வாங்கம்போம். இந்த சுற்றம் அப்படிங்கிறத சுத்தமாக இல்லை. எல்லோரும் கல்வி கற்றோம், எல்லோரும் அறிவாளிகளானோம் அப்படிங்கும்போது அதே மாதிரி எல்லோருமே தனிமரங்களாகவும் ஆகிக்கொண்டு இருக்கிறோம்ங்கிறத விழிப்புணர்வோடு நம்ம சிந்திக்கணும். இன்றைக்கு எல்லாமே உங்களிடம் இருக்கும், பொருளாதாரம் பணமெல்லாம் இருக்கும், பாசம் கிடைக்காமல் திண்டாடக்கூடிய ஒரு சூழல் பிற்காலத்தில் வரப்போகுது. ஏன்னா அன்றைக்கு உறவுகள் இருந்ததால் உங்களுக்குள்ள வந்து வரவுகள் உங்களுக்கு அதிகமாக இல்லாத காலங்களில் உறவுகள் அதிகமாக இருந்தது. அதனால் ஒரு மகிழ்ச்சியான ஒரு யதார்த்தமான வாழ்க்கை தரம் இருந்தது. இப்போ வந்து ஒரு பொண்ணுக்கு திருமணம் ஆகலைன்னா மாமன் வந்து பார்ப்பான், மச்சான் வந்து பார்ப்பான், அவன் சொந்தக்காரன், அவன் இந்த பங்காளி அங்காளிகள், இப்படியெல்லாம் அவங்கள கூடி பேசி ஒரு முடிவுக்கு வந்து ஏதோ ஒரு சொந்த பந்தங்களில் ஒரு இதை பண்ணுவாங்க. இன்றைக்கு இவர்களே அதை கையில் எடுத்துக்கிட்டு திருமணம், நீ இவ்வளோ சம்பாதிச்சிருக்கியா, நான் இவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன், இந்த சம்பார்த்தனை என்பது இந்த காசை வைத்து குடும்ப வாழ்க்கையை அமைக்கிறார்கள். இந்த மாதிரி உறவு முறை இப்படி மாறினதுனால காசின் அடிப்படையில் வந்துடுது. அப்போ இப்போ வந்து மாமனோ மச்சானோ அல்லது சித்தப்பனோ பெரியப்பனோ அவர்கிட்ட பணம் இல்லைன்னா இவர்கள் மதிப்பதில்லை, அதை விட்டுறாங்க. இது மாற்று இனத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் மாற்றானாக இருந்தால் கூட பணம் அங்கே இருந்தால் அவர்கள் அவர்களே அந்த பணத்திற்காக உறவாக கொள்கிறார்கள். இதுதான் யதார்த்தம், இதுதான் இயற்கை, இன்றைக்கு நடக்கிற விஷயம். அப்போ அந்த பணம் தீர்ந்தவுடன் உறவு முறிகிறது. அது காதலராக இருந்தாலும் முடிந்து விடுகிறது, இந்த மாதிரி வந்து கல்யாணத்தில் போய் நின்னா கூட அந்த பணம் இருக்க வரைக்குமே அங்கே குடும்ப வாழ்க்கை இருக்கும். பணம் இல்லாமல் போகும் பொழுது போய்விடும். காரணம் என்னன்னா அடிப்படை உறவு இல்லை இங்கே. நீங்களாக விகிதாச்சு புதிதாக உருவாக்கி கொண்டது. அப்போ ஒரு பின்னல், அப்போல்லாம் வந்து ஒரு அடிப்படை பின்னல் ஒன்று இருக்கும். மாமன் வழி அத்தை வழி அப்படி வந்து அது 4 தலைக்கட்டு 5 தலைக்கட்டு பின்னல் இருந்தது. இப்போ பின்னல் வந்து ஜடையில் கூட இல்லை. இப்போ யாருமே பின்னல்லாம் இடுவதில்லை ஜடையில். அவர்கள் இது பாப்பு வெட்டிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பேர் பாப்பா, அது என்னமோ ஒன்று. இந்த மாதிரி அவர்களுடைய சிகை அலங்காரம்லாம் வெவ்வேறு விதமாக மாறிடுது, எல்லாமே மாறிடுச்சு. ஆக அதுக்கு தான் நீங்கள் கேட்ட கேள்வி எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்படி இருக்கக்கூடிய இந்த காலத்துலேயும் முறையாக, அதாவது 20% பேர் தான் எனக்கு தெரியும், 20% பேர் தான் அப்படி இருக்காங்க. யாரும் அப்படிலாம் எல்லாரும் நான் மாறல. இந்த கலாச்சாரம் பண்பாடு இப்படி நல்ல வாழ்க்கை வாழணும்னு நினைக்கக்கூடிய மகளிர்கள், பெண்கள், ஆண்கள், இந்த இவங்களுக்காக நம்ம இந்த டிவியில் பதிவு செய்கிறது நல்ல விஷயம் என்னன்னா, இந்த குடும்பம் அப்படிங்கிறத காலபுருஷத்துக்கு 2ஆம் இடம் சுக்கிரன். அப்போ ஒருத்தவங்களுக்கு சிறந்த ஒரு குடும்ப வாழ்க்கை அமையணும்னா சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருள் வேணும். அசுரகுரு தான் அவர். இருந்தாலும் காலபுருஷ தத்துவத்தின்படி அவர் தான் அந்த குடும்ப வாழ்க்கைக்கு சுக்கிர பகவான் தான் இருக்கார். அதனால் தங்க விளக்கு கூட அங்கே ஜொலிக்காது, வெள்ளி விளக்கு தான் என்றைக்குமே பவர்ஃபுல்லானது, பேசும். இது வந்து சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை. வெள்ளி விளக்கு ஒரு வீட்டில் இருந்துட்டாலே வெள்ளி விளக்கில் நீங்கள் ஆமணக்கு எண்ணெய் ஊற்றி வெள்ளி விளக்கு ஏற்றினால் அந்த குடும்பம் தொடங்கும். எவ்வளவு வறுமையான குடும்பமாக இருந்தாலும் பொருளாதாரமும் அந்த குடும்பமும் சுபீட்சம் பெறும். இதுதான் உண்மை. இது வந்து சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், இவங்க வந்து இந்த நல்ல திருமணம் நல்ல வாழ்க்கை இப்படிலாம் அமையும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே சுக்கிர பகவானை ஸ்ரீரங்க ரங்கநாதரையும் தாயாரையும் தரிசனம் பண்ணணும். இதுதான் ஒரே வழி. பூலோக சொர்க்கம்னே அதுக்கு பேர். ஸ்ரீரங்கம் போயிட்டு ஸ்ரீரங்க ரங்கநாதரையும் ரங்கநாயகி தாயாரையும் வணங்கி வந்தால் உண்மையாகவே அவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். திருமண தடை விலகும். யார் யாரும் சொல்லுவாங்க திருமணம் சரி போகணும், அங்கே போகணும், இங்கே போகணுன்ட்டு. விடாமல் வெள்ளிக்கிழமை 8 வெள்ளிக்கிழமை போயிருங்க, 9வது வெள்ளிக்கிழமை நிச்சயமாகும். அதே மாதிரி வெள்ளி பொருளை அதிகமாக அணிங்க.
ம்.
வெள்ளி பொருள் அந்த காலத்தில் வந்து பெண்களுக்கெல்லாம் கொலுசு வெள்ளியில் போட்டாங்க.
ஆ.
இன்றைக்கி பணம் இருப்பதால் இன்றைக்கி இப்போ பணம் இல்லைன்னா கூட கடனை வாங்கி தங்கத்தில் போடுறாங்க. அது ஒத்த கொலுசு போடுறாங்க. போடவே கூடாது அப்படி. இது மிகப்பெரிய அனர்த்தத்தையும் அமங்கலத்தையும் உருவாக்கும். வெள்ளியில் தான் கொலுசு போடணும்.
கொலுசு போடணும்.
அந்த கொலுசு போடுவதற்கு மருத்துவ குணம்லாம் இருக்குது. நான் ஒரு வைத்தியரும் கூட. அந்த அதாவது உங்களுக்கு தண்டையெல்லாம் போடுவாங்க பெருசாக அந்த காலத்தில்.
ம்.
இப்போ நீங்கள் சிறிதாகவோ பெரிதாகவோ எதை போட்டாலும் காலில் போடுறது வந்து இதயம் வரைக்கும் சரியாக இருக்கும். கர்ப்பப்பை கோளாறு குறையும், கர்ப்பப்பையில் குற்றங்கள் குறையும் பெண்களுக்கு. அதனால தான் வந்து கால் கொலுசு போட்டது காரணம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இப்போ இதெல்லாம் வந்து மருத்துவ ரீதியாகவும் அறிவு சார்ந்தும் சொல்லப்பட்ட பரிகாரங்கள்.
அப்போ பாருங்கள், பரிகாரம் தேவையா இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பரிகாரம் இல்லாமல் வாழ்க்கையில் பரிகாரத்தை என்னைக்கு நம்ம விட்டோமோ, பரிகாரத்தை என்னைக்கு நாம் அதை கவனிக்காமல் எவனோ சொல்கிறான் அப்படின்ட்டு நம்ம பரிகாரத்தை எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போகிறதுடைய விளைவு, தாந்தோன்றித்தனமாக செயல்பட்டதுடைய விளைவு தான் இவ்வளவு தடுமாற்றங்களுக்கும் காரணம். ஆகவே அன்பர்களே, ஐத்தமிழ் மூலமாக உங்களுக்கு நான் சொல்ல வருவது ஒன்றே ஒன்றுதான். முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. முன்னோர்கள் வகுத்த வழியை நாம் முறையாக பின்பற்றினால், நெறியாக பின்பற்றினால் சரியாக வாழ்வோம். உங்களுடைய சாமர்த்தியமும் உங்களுடைய சந்தோஷமும் அப்போ தான் நிலைக்கும் என்று சொல்லி அற்புதம் ஆனந்தம் சொல்லி விடைபெறுகிறேன். அற்புதம் ஆனந்தம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.